வேடசந்தூரில் சமையல் அறைக்குள் புகுந்த ஐந்தடி நீளமுள்ள கருஞ்சாரை பாம்பை உயிருடன் பிடித்த தீயணைப்பு துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் நேருஜி நகரில் வசித்து வருபவர் கிஷோர். இவர் நிதி நிறுவனம் வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கிஷோர் வீட்டில் இருந்தபோது பாம்பு ஒன்று வீட்டிற்குள் புகுந்து சமையல் அறையில் பதுங்கியது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த கிஷோர் சமையலறையின் கதவை பூட்டிவிட்டு வேடசந்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் பாம்பை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அரை மணி நேர தேடலுக்கு பிறகு கேஸ் அடுப்பு அருகே பதுங்கியிருந்த ஐந்தடி நீளமுள்ள கருஞ்சாரை பாம்பை தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து உயிருடன் பிடித்த கருஞ்சாரை பாம்பை வனப்பகுதியில் விடுவதற்காக சாக்குப்பையில் போட்டு கொண்டு சென்றனர்.
ஆமா, ஓகே. ராமா ராமா, தூக்கி விடு. கருப்பா இவங்க பயந்துருப்பாங்க. ம். தோல் உரியாம இருக்கு. அந்த ஸ்டிக்கை கொஞ்சம் இது இந்த நடுவில் போடுறான். அவர் நல்லா ஃபோட்டோ எடுக்கட்டும். தலை எடுக்கிறப்ப அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு கொஞ்சம்
கூப்பிடுறாங்க சார்.
இந்த சிமெண்ட் சாக்கு ஒன்று எடுத்துக்கோ.
கஸ்டமர்லாம் எடுக்கல, வீட்டுக்காரவங்க.
நில்லுங்க, போய் நில்லுங்க.
எங்க அந்த சிக்கன் நோ சிக்கங்க.
போய் பீரோக்கு மேல சாக்கு எடுக்கிறேன், எலி ஒண்ணு.
மூணு ஸ்டிக்கு, ஒரு லைட்டு.
அந்த சாக்கு இந்த சைடு இருக்கு, ரெண்டு சைடு ஓப்பன்ல இருக்கு.
உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள் யாராவது ஒருத்தர்.
Double nine four two
eight two four zero three eight.